Tube Tamil வணக்கம். கோவில் குளத்தில் நீந்தச் சென்ற இளைஞர்கள் ஒரு செல்பியால் தெரிய வந்த உண்மை. இந்தியாவில் பொங்கலூர் நகரில் சில இளைஞர்கள் ஒரு கோவில் குளத்தில் குளிக்க சென்றுள்ளார்கள். இளைஞர்கள் அனைவரும் ஒரு குளத்தில் குளித்துக் கொண்டிருந்தார்கள். குளித்துக் கொண்டு இருக்கும் பொழுது பல இளைஞர்கள் பல்வேறு திசைகளில் குளித்துக் கொண்டிருப்பதும் காணக்கூடியவாறு இருந்தது. அப்போது அவர்களில் ஒருவர் தன்னுடைய போனை எடுத்து ஒரு செல்வியை எடுக்க முற்பட்டார். அந்த செல்வியை எடுக்கும் பொழுதுதான் ஒரு காட்சி பின்புறத்தில் தென்பட்டது. குறிப்பாக அந்த செல்வியை எடுக்கும் பொழுது ஒருவர் பின்புறத்தில் இருந்து நீரில் மூழ்கி கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியவாறு இருந்ததாகவும் அவர்கள் தெரிவித்தனர். உடனடியாக அந்த புகைப்படத்தை கொண்டு தங்களுடைய ஆசிரியரிடம் ஓடி சென்றிருக்கின்றார்கள். உடனடியாக ஆசிரியரிடம் சென்றபோது ஆசிரியர் உடனடியாக போலீசாரை அழைத்து தங்களுடைய வருகை தந்த இளைஞர்களின் ஒருவரை காணவில்லை, அவர்தான் இந்த நீரில் மூழ்கி இருக்கின்றார் என்பதும் தெரிய வந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். குறிப்பாக இந்த விடயம் செல்வி மூலமே தெரிய வந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக அமைகின்றது. நடந்தது என்னவென்றால், அனைத்து இளைஞர்களும் குளித்து கும்மாளம் அடித்துக் கொண்டிருக்கும் போது விஸ்வாஸ் என்னும் இளைஞன், பதினேழு வயது இளைஞனே, அதற்கு முன்னாடி நின்று இந்த செல்வியை எடுத்துள்ளதாகவும் அந்த இளைஞன் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இந்த இளைஞனுடைய செல்வியால் தான் இந்த விஷயமே வெளிக்கொண்டு வந்ததாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதே போல அனைத்து இளைஞர்களும் குளித்துக் கொண்டிருக்கும் பொழுது இன்னொரு இளைஞன் வெளியில் காத்து கொண்டிருந்ததாகவும் அந்த இளைஞன் உள்ளே வந்து நீந்துமாறு கேட்டபோது தனக்கு நீந்த தெரியவில்லை, அதனால் தான் உள்வரவில்லை என்று கூறிய போதும் நண்பர்கள் வற்புறுத்தியதால் நண்பர்கள் வற்புறுத்தியதால் அந்த இளைஞன் மீண்டும் உள்ளே வந்து நீந்தி கொண்டிருந்ததாகவும் இதன் போதுதான் அந்த இளைஞன் நீரில் மூழ்கிய நிலையில் காணப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளதாகவும் இந்த தகவலை இளைஞர்கள் வட்டாரம் தெரிவித்திருக்கின்றது. இதன் அடிப்படையில் தெரிய வருவது இளைஞன் ஒருவருக்கு நீந்த தெரியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் ஒதுங்கி அதன் அதன் அருகில் செல்லாமல் வெளியில் நின்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விடயத்தை தாண்டி மற்ற இளைஞர்கள் நீரும் இறங்கி வந்து இங்கு குளிக்கலாம் என்ற ஒரு குறிப்பையும் குறிப்பிட்டதும், அதனையும் தாண்டி இளைஞர்கள் நண்பர்கள் கூப்பிடுகிறார்கள் என்று ஒரு கருத்தின் மூலம் அந்த இளைஞர் உள்ளே சென்று குளித்ததும், அவர் அருகில் இல்லாத போது மற்றவர்கள் செல்வி முகத்தில் செல்வியை எடுத்துக்கொண்டிருப்பதும், அதனால் அந்த இளைஞர் பின்னே பின்னால் நின்று மூழ்கடிக்கப்பட்டதும் ஒரு சம்பவமாகத்தான் அமைகின்றது. இது பல்வேறு கோணங்களில் பல்வேறு விதமாக விசாரணைகள் போலீசார் ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக நண்பர்கள் மத்தியில் இவ்வாறான விடயங்கள் பல இடம்பெறுவதும் வழமையாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இளைஞர்களை இளைஞர்கள் தான் காப்பாற்றுவார்கள். ஆனால் அதனையும் தாண்டி இளைஞர்களுடைய சொல்லுக்காக மற்றொரு இளைஞன் செயற்படுவதும் எவ்வாறு அமைகின்றது என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் அமைகின்றது. எங்களுக்கான ஒரு சுய விருப்பம் வேண்டும், மற்றவர்கள் சொல்கின்றார்கள் என்பதற்காக நாங்கள் செயற்பட்டோமானால் எங்களுடைய நிலையும் இவ்வாறு தான் அமையும். எங்களுடைய சிந்தனையில் எங்களுடைய போக்கை நாங்கள் நடத்தினோமானால் எங்களுடைய போக்கு எவ்வாறும் அமையும், உச்சத்தை அடையும் என்ற ஒரு கோட்பாட்டுக்கு அமைய மற்றொரு தகவலினூடாக சந்திக்கும் வரை வணக்கம்.